நான் முழுக்கள் பேருக்கு பலமாதிரி கடற்கர சங்கத்திற்கு தலைவர் ராமநாட்சி மலேஸ்வரன் நாங்கள் கடற்கரையில் நறுக தொடுக்கியது கொண்டு இருக்க போட்டுகளுங்க போட்டுகள் கடலுக்கு போகல ஓய்வுக்கு அந்த வள்ளம் அப்படி அடங்கி வந்து கொண்டு வரும் வேறக்கு எங்களை ஆக்கள் அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கணும் பார்த்துக்கோ ஆக்கள் எல்லாம் சரியான ஒரு கவலைக்கிறதையாகிறாங்க அப்போ அந்த வகையில இந்த போட்காரர்கள் எல்லாரும் கிளியராக்கி விசாரித்து கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சங்கத்துக்கு அறிவித்த உடனே நாங்கள் ஏலக்குடியோக்கு முதல் அந்தந்த தரப்புகளுக்கு அறிவிக்கிறாங்க மீன்பிடி திறக்கம் பொலிசு கிராமச் சேவலர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் ஏலக்குடியாக அறிவிக்கிறாங்க அறிவித்த எல்லாரும் கூடியவங்க வந்து வந்து கண்டித்த வண்டு சாப்பாடுகள் அந்த விஷயங்களை நாங்களே செய்து கொண்டிருக்கிறோம் அவே அந்த அனுமதி அவே அந்த அனுமதி எங்களுக்கு கிடைச்ச உடனே ஆகளே தீர வைக்கிறுகுறாங்க முடிப்பா चलो 130 பேர் இருக்காங்க